அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் தி.ஜானகிராமன் அவர்கள் எழுதிய பாயாசம் என்ற சிறுகதையைத்தான் இப்பொழுது சொல்லப்போகிறேன். அதற்கு முன் இந்த கதைவனத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது கதைக்குள் போகலாம். பாயாசம் சிறுகதை. சாமநாது அரச மரத்தடி மேடை முன்னால் நின்றார். கல்லுப்பிள்ளையாரை பார்த்தார். நெற்றி முகட்டில் குட்டி கொண்டார். தோப்பு கர்ணம் என்று காதை பிடித்து கொண்டு லேசாக உடம்பை மேலும் கீழும் இழுத்து கொண்டார். நன்னா முழங்கால மடக்கி உட்கார்ந்து எழுந்துன்னதான் போனேன் 4 தடவை. உனக்கு இருக்கிற பலம் யாருக்கு இருக்கு? நீ என்ன சுப்பராயமார் நித்திய கண்டம் பூர்ண ஆயுசா? சுப்பராயமார் மூட்டு வியாதியா? பிளட் ப்ரெஷரா? மண்டை கிருகிருப்பா உனக்கு என்று யாரோ சொல்வது போல் இருந்தது. யாரும் சொல்லவில்லை, அவரேதான் சொல்லிக் கொண்டார். அந்த மனதே மேலும் சொல்லிற்று, எனக்கு 77 வயசு தான், சுப்பாராயனுக்கு 66 வயசு தான், இருக்கட்டும். ஆனால் யாரை பார்த்தா 77ன்னு சொல்லுவா? என்னையா அவனையா? 15 லட்சம் 20 லட்சம்னு சொத்து சம்பாதிச்சா ஆயிடுமா? அடித்தன்ன மாட்ட மாதிரி பாலம் பாலமா இப்படி மாறு கிடைக்குமா? கையிலையும் ஆடு சதையிலையும் கண்டு கண்டா இப்படி கல்லு சதை கிடைச்சிடுமா? கல்யாணம் பண்றானா கல்யாணம், உலகம் முழுக்க கூட்டியாச்சு. மோளம் கொட்டி தாலி கட்டி கடைசி பொண்ணையும் ஜோடி சேர்த்து கட்டு சாதம் கட்டி எல்லாரையும் வண்டி ஏற்றி புட்டு நீ என்ன பண்ண போற? கோதுமை கஞ்சியும் மாத்திரையும் சாப்பிட்டுண்டு பொங்க பொங்க வெந்நீர் போட்டு உடம்ப துடைச்சிக்க போற. கையை காலை வீசி இப்படி ஒரு நாளைக்கு வந்து காவேரியில் ஒரு முழுக்கு போட முடியுமான்னு? சாமநாது சுற்றுமுற்றும் பார்த்தார். அரச மரத்து இலைகள் சிறு சிலுவென்று என்னமோ சொல்லிக் கொண்டிருந்தன. காவேரிக்கு போகிற சந்தில் இந்தண்டையும் அந்தண்டையும் குளித்தும் குளிக்கவும் ஆண்கள் பெண்கள் குழுவான்கள் எல்லாம் கடந்து கொண்டிருந்தார்கள். முக்கால்வாசி புதுமுகங்கள். போகிற வாக்கில் பட்டுப்புடவைகள் வெறுங்குடங்கள், வருகிற வாக்கில் சொலப் சொலப்பென்று ஈரப்பட்டு புடவைகள் நிறைகுடங்கள். ஈரக்காலில் பாதை மண் ஒட்டி மிளகு மிளகாக தெரிக்கிறது. கீரைத்தண்டு மாதிரி ஒரு குட்டி 5-6 வயது குளித்துவிட்டு அம்மனமாக வருகிறது. காவேரியில் குளித்துவிட்டு அங்கேயே உடைமாற்றி நீல வெளுப்புடன் சேலம் பட்டுக்கரை வேஷ்டிகள் நாலைந்து வருகின்றன. முக்காலும் தெரியாத முகங்கள். கல்யாணமா என்று ஒரு சத்த கேள்வி. ஒரு நீல வெளுப்பு வேட்டி தான் கேட்டது. ஆமா என்று சாமநாது அந்த முகத்தை பார்த்தார், கண்ணில் கேள்வியோடு. மனதிற்குள் ஏன் இப்படி கத்துற, நான் என்ன செவிடுன்னு நினைச்சிண்டியா என்று கேட்டார். தெரியலையா என்றது அந்த சலவை ஜரிகை வேஷ்டி. நான் தான் சீதாவோட மச்சனை மதுரை.
ஓ அப்படியா, ஆமா ஆமா ஆமா, இப்ப தெரிகிறது. சட்டுன்னு அடையாளம் புரியல. இன்னும் பலகாரம் பண்ணலையே, போங்கோ, ராத்திரி முழுக்க ரயில வந்திருப்பேல் என்று உபச்சாரம் பண்ணினார் சாமநாது. இவா சுப்பாராயரோட சித்தப்பா, குடும்பத்துக்கே பெரியவாளா இருந்துட்டு எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறவா என்று பக்கத்தில் இருந்த இன்னொரு சலவை வேட்டியிடம் அறிமுகப்படுத்திற்று மதுரை வேட்டி. அவர் போனார். இவர் வந்து என்று என்னமோ யாரோ என்று அறிமுகப்படுத்தவும் செய்தது. நீங்க போங்கோ, நான் ஸ்நானம் பண்ணிவிட்டு வந்துடுறேன் என்று சாமநாது அவர்களை அனுப்பினார். மனசு சொல்லிற்று, சீதாவுக்கு மச்சினனா சுப்பராயா, எப்படிடா இப்படி 7 பொண்ணை பொத்த, ஒரு ஒரு குட்டிக்குமா கல்யாணம்னு ரயில் ரயிலா சம்மந்திகளையும் மாப்பிள்ளைகளையும் மச்சினங்களையும் கொண்டு இறக்குற. காவேரியில கால் தட்டதுக்குள்ள இன்னும் எத்தனை மச்சினங்களை பார்க்க போறேனோ. அரச மரத்தை விட்டு பாதை அதிர அதிர காவேரியை நோக்கி நடந்தார் சாமநாது. நுனியை எடுத்து இடுப்பில் செருகி முழங்கால் தெரிகிற மூலக்கச்சம், வலது தோளில் ஒரு ஈரிலை துண்டு, திறந்த பால மார்பு, எக்கின வயிறு, சதை வளராத கண், முழு காது, இவ்வளவையும் தானே பார்த்து கொண்டார். காவேரி மணலில் கால் தட்டு முன்பே தெருவில் இருந்த தவுள் சத்தம் தொடங்குவது கேட்டது. நாதஸ்வரமும் தொடர்ந்தது. 10:30 மணிக்கு மேலதான முகூர்த்தம், மணி 8 கூட ஆகவில்லை, சும்மா தட்டுறானுகள். அவனுக்கு பொழுது போக வேண்டும். சுப்பராயனும் பொழுது போகாமல் தானே 7 பெண்களையும் 4 பிள்ளைகளையும் பெத்தான். தண்ணீர் முக்கால் ஆறு ஓடுகிறது. இந்தண்டை கால் பகுதி மணல் ருய் ருய் என்று அடியால் மணல் அரைத்து கொண்டு நடந்தார். மேளம் லேசாக கேட்கிறது. கூப்பிடுவார்கள். குடும்பத்திற்கு பெரியவன் சித்தப்பா சித்தப்பா என்று சுப்பராயன் கூப்பிட்டு கொண்டு வருவான். இல்லாவிட்டால் அவன் தம்பிகள் கூப்பிடுவார்கள். என்னமோ நான் தான் ஆட்டி வைக்கிறார் போல, கூப்பிடட்டும். சாமநாது பார்த்தார் இடது பக்கம். ஆற்றின் குறுக்கே புது மாதிரி பாலம், புது பாலம். சுப்பாராயனா அது நடந்து போவது இல்லை, எத்தனையோ பேர் போகிறார்கள். லாரி போகிறது, சுமை வண்டிகள், நடைசாரிகள் எல்லாமே சுப்பராயன் மாதிரி தோன்றுகின்றன. லாரி கூட, மாடு கூட. சுப்பாராயன் தான் பாலம் இந்த ஊருக்கு வருவதற்கு காரணம். அவன் இல்லாவிட்டால் 40 மைல் தள்ளி போட்டிருப்பார்கள். சர்க்காரிடம் அவ்வளவு செல்வாக்கு. வலது பக்கம் பின்னால் வேளாள தெருவில் புகை, வெள்ளம் காய்ச்சுகிற புகை, புகை பூத்தார் போல அந்தண்டை கருப்பங்கொள்ளை. கருப்பம்பூக்கள் காலை வெயில் பட்டு பாதி பூக்கள் சிப்பி பூக்களாய் இருக்கின்றன. கூர்ந்து பார்த்தால் சுப்பராயன் மாதிரி இருக்கிறது. சுப்பாராயன் தான் கரும்பு பயிரை கொண்டு வந்தான். ஊருக்கு எதிரே அக்கறையில் 4 இடத்தில் புகை, வெள்ள ஆலை புகை, எல்லாம் சுப்பராயன். அதோ பள்ளிக்கூடம், அதுவும் சுப்பராயன். பாலத்துக்கு ஓரமாக கோஆபரேட்டிவ், சுப்பராயன். ஏன் கிடந்து வேகிறேல், உங்க அண்ணா பிள்ளை தானே அவன். நானும் உங்க கையை பிடிச்சிட்டு படியேறி 20 வருஷம். பாதி நாளைக்கு பழையது வத்த குழம்பு. இந்த பவளமலை வேற என்னத்தை கண்டேன்? சுப்பராயனுக்கு மாசம் 4 ரூபா சம்பளம் அனுப்பி முடிஞ்சதா உங்களாலையும் உங்க அண்ணாவாலையும்? யாரோ உறவுன்னு ஒருத்தரை பிடிச்சு மலைக்கோட்டையில கொண்டு படிக்க வச்சாலே நன்னா படிக்கிறான்னு. அதுதான் முழுக்க முடிஞ்சுதா உங்களால, உங்க அண்ணாவால? முக்காலரை கால் கிணறு தாண்ட வச்சாப்புல கடைசி வருஷத்துல போரும் படிச்சதுன்னு இழுத்துட்டு வந்தேன். குழந்தை ஆத்திரமா திரும்பி வந்தான். அலையா அலைஞ்சான், ஓடா காஞ்சான். லட்சுமி வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஆடலானா குடும்பத்துக்குள்ள. சாமநாதுக்கு கேட்க இஷ்டமில்லை. அது அவர் மனைவி குரல். இப்போது காற்றில் கேட்கிறது. 7-8 வருஷம் முன்பு நேரில் கேட்டது. சுப்பாராயனை படிக்க வைக்க முடியவில்லைதான். ஊருக்கு வந்தான், ஓடி போனான். கோட்டையில் கடையில் உட்கார்ந்து கணக்கு எழுதினான். அங்கே சண்டை. கடை வாடிக்கை ஒருவரிடமே கடன் வாங்கி பாதி பங்கு லாபத்திற்கு அதே மாதிரி மளிகை கடை வைத்தான். பயலுக்கு என்ன ராசி, முகராசியா குணராசியா? சின்ன கடை மொத்த கடையாகி லாரி லாரியாக நெல் பிடித்து உளுந்து பிடித்து பயிர் பிடித்து 20 வருஷத்துக்குள் 20 லட்சம் சொத்து, உள்ளூர்லேயே கால் பங்கு நிலம் வாங்கியாகிவிட்டது. அதையே பாகம் பண்ணி சாமநாதுக்கு பாதி கொடுத்தான். சாமநாது கோபம். அவர் பங்கு ஊருக்கு சற்று எட்டா கையில் விழுந்தது. அது மட்டும் இல்லை, ஆற்று படுக்கைக்கும் எட்டா கை. சண்டை. அப்போதுதான் வாலாம்பாள் சொன்னாள், என்ன கொடுத்து வச்சேலா? உங்க பாட்டா சம்பாதிச்ச சொத்தா இல்ல உங்க அப்பா சம்பாதிச்சதா? ஒண்டியா நின்று மண்ணாடி சம்பாதிச்சத பாவம் சித்தப்பான்னு கொடுக்கறான். இந்த தான மாட்டுக்கு பல்லு சரியா இல்ல, வாலு சரியா இல்லையா? பேசாம கொடுத்ததை வாங்கி வச்சுக்கிட்டோம். ஊர்ல கேட்டா வலிஞ்சுட்டு சிரிப்பா. நான் மட்டும் ஊர் பெரியவாள்ல ஒருத்தையா இருந்தோன்னோ அவ்வளோதான். நீ இப்பதான் வேறையா இருக்கிய. நீ அவனுக்கு பரிஞ்சுட்டு கூத்தாடுறத பார்த்தா நீ ஏன் ஆம்படையாளா எங்க அண்ணன் ஆம்படையாளான்னே புரியலையே. போறோம், அசடு வளைய வேண்டாம் என்று வாலாம்பாள் நகர்ந்து விட்டாள். <laughs> என்று அவருடைய அடித்தொண்டை மாட்டுக்குரலில் சிரித்தது. பெருமையோடு, பெருமை அசட்டுத்தனத்தோடு. பிறகு அவராகவே குலைந்து தொடர்ந்தார். கோச்சிக்காத, உன் மனசு எப்படி இருக்குன்னு பார்த்தேன். போறோம், என்னோட பேச வேண்டாம். 3 நாள் வாலாம்பாள் பேசத்தான் இல்லை. அந்த அசட்டு விஷமத்திற்காக. அவள் கண்ணை மூடுகிற வழியில் சொத்து தகராறு இல்லை. பாகம் பிரித்தாகிவிட்டது, ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. இனிமேல் என்ன? ஆனால் முழு பாகமும் கிடைக்கவில்லை. சாமநாதுவின் வாலாம்பாள் இப்போது இந்த உலகத்தில் இல்லை. அவள் பெற்ற முதல் 2 பிள்ளைகள் இந்த உலகத்தில் இல்லை. 3வது பெண் இல்லை. 4வது பெண் கல்யாணமாகி 3வது வருடம் கணவனை இழந்து பிறந்த வீட்டோடு வந்து விட்டாள். பழுப்பு நார்மடி கட்டிக்கொண்டு பிறந்த வீட்டோடு வந்து விட்டாள். குடும்ப வழக்கப்படி தலைமுடியை வாங்கி நார்பட்டு புடவை அணிவித்தார்கள். சுப்பாராயனுடைய 3வது பெண்ணோடு ஒரே பந்தலில் தான் அந்த கல்யாணம் நடந்தது. 5வது பையன் டில்லியில் ஏதோ வேலையாய் சித்திரம் வரைகிறானாம். 6வது பையன் எடுப்பால் மாதிரி இந்த சுப்பாராயனின் இந்த 7வது பெண் கல்யாண சந்தடியில் அலைந்து கொண்டிருக்கிறான். போய் குளிச்சுட்டு வாங்களேன், சட் சற்றுன்னு பெரியவாளா யார் இருக்கிறது என்று அவன்தான் அவரை காவேரிக்கு குளிக்க துறைப்படுத்தி அனுப்பினவன். ஈரிலையை இடுப்பில் கட்டி முடிச்சிட்டு சாமநாது தண்ணீரில் இறங்கினார். முழுக்கு போட்டு உடம்பை தேய்த்தார். பாலத்தின் மீது பஸ் போகிறது.
பஸ்ஸின் தலைக்கட்டு மேல் வாழை இலைக்கட்டு, ஒரு சைக்கிள், நாலைந்து மூட்டைகள், கரும்பங்கட்டு எல்லாம் சுப்பாராயன். அப்படியே அந்த பயலை கழுத்தை பிடித்து ஒழுக்கி கண்ணு பிதுங்க அவன் பெண் பிள்ளைகளெல்லாம் ஒரே சாக்கில் கட்டி அவர் பல்லை நெரித்தார். காவேரியில கொண்டு அமுக்கட்டும், அப்பத்தானே கரையேறாத நரகத்தில் கிடக்கலாம், இப்பவே போங்கோ. அவளேதான், வாழம்பால் தான். துவைக்கிற கருங்கல்லில் அவள் மாதிரி தெரிகிறது. கருப்பு நிறம், அலைவாகிற மயிர், பவள மாலை, கெம்புத்தோடு, ரவிக்கையில்லாத உடம்பு, நடுத்தர உடம்பு. அவள் காவேரியில் குளிக்கும்போது எத்தனையோ தடவை அவரும் வந்து சற்று தள்ளி நின்று குளித்திருக்கிறார். யாரோ வேற்று பெண் பிள்ளையை பார்ப்பது போல ஓரக்கண்ணால் பார்த்திருக்கிறார். அந்த ஆற்று வெளியில், வெட்ட வெளியில் ஈரப்புடவையை இடுப்பு மேல்கால் தெரிந்து விடாமல் சிரமப்பட்டு அவள் தலைப்பு மாற்றிக் கொள்ளும்போது ஒரு தடவை அவர் பார்த்து கொண்டே இருந்து அவள் அதை கவனித்ததும் சரையல் என்று அவர் ஏதோ தப்பு பண்ணிவிட்டது போல அயல் ஆண் போன்று நாணினது. இப்போதும் அது தெரிகிறது. ஏன் அவள் மேல் உலகத்துக்கு முந்திக் கொண்டாள்? சம்பாதிச்சதுல பாதி நமக்கு கொடுத்துருக்கான், மீதே தன் தம்பியோட பாகம் பண்ணிட்டு இருக்கான் சுப்பாராயன். அவன் பிள்ளைகளுக்கு அதுலேயும் கால் கால்னு தான் கிடைக்கும். ஏன் இப்படி கரிக்கிறேள் என்று இந்த காவேரியில் அவரை பிடித்து அலசினாள் அவள் ஒரு நாள். ராட்சசமுண்ட கடைசி மூச்சு வரைக்கும் என்ன நியாய புத்தி, என்ன தர்ம புத்தி, என்ன மனுஷனா வச்சிருந்தியடி, என் தங்கமே போயிட்டியடி என்று முனகினார். கண்ணில் நீர் வந்தது. திரும்பி பார்த்தார். அடுத்த துவைக்கல் எங்கோ இருந்தது. யாரும் கேட்டிருக்க மாட்டார்கள். கேட்டாலும் சுலோகம் போல் இருந்திருக்கும். நர்மதே சிந்து காவேரி என்று சுலோகம் சொல்லிக்கொண்டே பிழிந்து உடம்பை துடைத்து அரை வேட்டியை பிழிந்து கொசுவி உதறி கட்டி விபூதி பூசி கொண்டு நடந்தார் சாமநாது. சித்தப்பா சித்தப்பா என்று அரற்றுவான் சுப்பாராயன். பாவம். நாயனமும் தவுளும் நெருங்கி கொண்டிருந்தன. அரச மரத்து மேடைக்கு முன் நின்று பிள்ளையாரையும் கல் நாகங்களையும் கும்பிட்டு விட்டு விரைந்தார். தெருவில் நுழைந்தார். கிராமமே கல்யாண பெண் போல ஜோடித்து கொண்டிருக்கிறது. புது புடவைகளும் நகைகளும் சிவப்பு பாதங்களும் சிவப்பு ஆடு சதைகளும் முகங்களும் வீடு வீடாக ஏறி கொண்டிருக்கின்றன. 4 திண்ணைகளில் சீட்டாட்டம், தெருவெல்லாம் சலவை வேட்டி, 4 மூளை தாச்சி பாய்கிற குழுவான் இரைச்சல்கள். மணலூரார் கல்யாணம்னா கல்யாணம்தான் சாமநாதவே சொல்லிக் கொண்டார். அவர் குடும்பம் இந்த ஊரே இல்லை. 3 தலைமுறைக்கு முன்னால் புரோகித பிழைப்புக்காக மணலூரை விட்டு இங்கு குடியேறி ஒரு அக்ரகாரத்து ஓரத்தில் ஒரு குச்சில் நுழைந்தது. இப்போது தெரு நடுவில் பக்கம் பக்கமாக 2-3 கட்டு வீடுகளில் சொந்த இடம் பிடித்துவிட்டது. மணலூர் பட்டம் போகவில்லை. உள்ளூரான்களை எகிரி மிஞ்சி வந்த இந்த நிலை சாமநாதுவின் பார்வையிலும் நடையிலும் இந்த கணம் எப்படி தெரிக்காமல் போகும்? உள்ளூர் வந்தவர்கள் எல்லாரும் பார்க்கட்டும். அவர் வீடு, சுப்பாராயன் வீடு இரண்டும் அண்ணன் தம்பியாக நிற்கின்றன. 2 வாசல்களையும் அடைத்து பந்தல் திண்ணையெல்லாம் புது வேட்டி கூட்டம். உள்ளே கூடத்தில் பூ பிச்சனா குழந்தைகள் இரைச்சல், ட்ரங்குகள் தாண்டி கொண்டு உள்ளே போனார். வேட்டியை கட்டி கொண்டார். கொள்ளைக்கு போய் காலை அலம்பி வந்து ஜபத்துக்கு உட்கார்ந்தார். முன்பெல்லாம் அறையின் 4 சுவர்களிலும் கிருஷ்ணன், ராமன், பிள்ளையார் என்று வரிசையாக படங்கள் மாட்டியிருக்கும். இப்போது ராமனும் கிருஷ்ணனும் பிள்ளையாரும் பூஜை அலமாரிக்குள் மட்டும் இருந்தார்கள். சுவர்களில் மாது எழுதின படங்களாக மாட்டியிருக்கின்றன. மாது அவருடைய 3வது பையன். கல்யாணத்துக்கு வரவில்லை. சுப்பராயன் பெண்கள் பிள்ளைகள் என்று எத்தனை கல்யாணத்திற்குத்தான் வருவான்? அப்பா கூப்பிட்டது அவர் பெண்தான். நார்மடியும் முக்காடுமாக நின்ற பெண். மாப்பிள்ளையை அழைச்சு மாலை மாத்த போறா, பரதேச கோலம் புடப்பட போறது, போங்களேன், நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாமே. சரி சரி வரேன் போ. அவள் ஏறிட்டு பார்த்தாள் அவரை. குழப்பம். போயேன், அதான் நான் வரேன், என்ன இதான் வேலை. கடைசி வார்த்தைகள் அவள் காதில் விழவில்லை. முண்டனம் செய்த தலை, 31 வயது, கன்னத்திலும் கண்ணிலும் 20 வயது பாலாக வடிகிறது. போனா போயேன் வரேன். அவள் நகர்ந்தாள். கதவை லேசாக சாத்தி கொண்டு. அவர் கழுத்துக்குள் அனலாக சுடுகிறது. சுற்றுமுற்றும் பார்த்தார். மாது வரைந்த படங்கள். கூர்ந்து பார்த்தார். சிரிப்பு வருகிறது. ஒரு படம் முழுவதும் வெறும் முனங்கால்கள். அதில் ஒரு கண், கண்ணில் ஒரு சீப்பு செருகி இருக்கிறது. இன்னொன்று பெண் பிள்ளை மாதிரி இருக்கிறது. ஒரு கால் பன்றிக்கால், வயிற்றை கிழித்து காட்டுகிறாள். உள்ளே 4 கத்தி, ஒரு பால் டப்பா, ஒரு சுருட்டின சிசு, இன்னொன்று தாமரைப்பூ, அதன் மேலே ஒரு செருப்பு, பாதி செருப்பில் ஒரு மீசை. என்ன இதெல்லாம்? திகைப்பூண்டு மீத்தார் போல் மனம் ஒடுங்கி பார்த்து கொண்டே நின்றார். கால் வலிக்கிறது. எனக்கூடவா? மேல சத்தம். அப்பா கூப்பிடுறாரப்பா. நார்மடி தலை எட்டி பார்த்தது. சிறுசு முகம். இதோ. சாமநாது வெளியே போனார். சித்தப்பா எங்க போயிட்டேல்? சுப்பராயன் குரல், மூச்சு வாங்குகிற குரல், கூணல் முதுகு. மாலை மாற்றுகிறார்கள் பெண்ணும் பிள்ளையும். அதையும் ஊஞ்சலையும் பார்த்தால் பார்வதி பரமேஸ்வரனை லட்சுமி நாராயணன் பார்க்கிற புண்ணியமாம். ஊரில் இருக்கிற விதவைகள் கூட மூளை முடுக்கெல்லாம் வந்து நிற்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பல், ஒடிந்த பல், அழுக்கெடுக்கு பல், தேய்ந்த பல், விதவை பல், பொக்கை பல். சமையல்காரன் கூட வந்து நிற்கிறான். கண்ணூஞ்சலாடி நின்றார். நாயனக்காரன் வாங்கி வாசிக்கிறான் அந்த ஊஞ்சலை. சாமநாதுக்கு மூச்சு முட்டிட்டு மெதுவாக நகர்ந்தார். வியர்வை சுடுகிறது. காற்றுக்காக கொள்ளை பக்கம் நடந்தார். கூடத்தில் ஈ காக்கா இல்லை. கொள்ளைக்கட்டு வாசற்படி தாண்டி கடைசி கட்டு. அங்கும் யாரும் இல்லை. கோட்டை அடுப்புகள் மொளமொளா என்று எரிகின்றன. கூட்டம் கூட்டமாக நெருப்பு எரிந்தது. தவளை தவளையாக கொதிக்கிறது. சாக்கு மறைவில் எண்ணெய் பாடத்தோளும் அழுக்கு பூணூலுமாக ஒரு பயல் வெள்ளரி பிஞ்சு நறுக்குகிறான். வேறு ஒரு பிராணி எதுவுமே இல்லை. பார்வதி பரமேஸ்வரால் மாலை மாற்றுகிற காட்சியில் இருக்கிறார்கள். கோட்டை அடுப்புக்கு இப்பால் மேடை மீது ஒரு பாரி ஜோட்டு தவளை. இடுப்பளவு மேல் வயிறளவு உயரம் பாயாசம் மணக்கிறது. திராட்சையும் முந்திரிமாக மிதக்கிறது. எப்படித்தான் தூக்கி மேடை மீது வைத்தான்களோ? மேல் வளையங்களில் கம்பை கொடுத்து பல்லக்கு மாதிரி 2 பேரா தூக்கினால்தான் முடியும். 500-600 பேர் குடிக்கிற பாயாசம்.
நான் ஒண்டியாகவே கழித்து விடுவேன். சாமநாது இரண்டு கைகளையும் கொடுத்து மூச்சை அடக்கி மேல் பக்கத்தை சாய்த்தார். இவ்வளவுதானே. அடுத்த நொடி வயிறளவு ஜோட்டி மானம் பார்க்கிற வாயை பக்கவாட்டில் சாய்த்து படுத்து விட்டது. பாயாசம் சாக்கடையில் ஓடிற்று. வெள்ளரி பிஞ்சு நறுக்கிற பயல் ஓடி வந்தான். தாத்தா தாத்தா தாத்தா! சாமநாதுக்கு முகம் தோளிலெல்லாம் மணல் படர்ந்தது. அருவாள் முனை எடுத்துட்டுனா வரான் பயல். கை கால் உதறல், வாய் குளறிற்று. படுவாக்களா, எங்க போயிட்டால் எல்லாரும்? இத்தனை பெரிய எளிய பாயாசத்துல நீங்க விட்டுட்டு இத்தனை பாயாசத்தையும் சாக்கடைக்கா படைச்சல் கிராகதன்களா? மூடக்கூடவா தட்டுல? ஒரு வேலைக்காரி ஓடி வந்தாள். என்ன பெரியசாமி? ஆமாண்டி, பெரியசாமி பாக்காட்டா பெருச்சாலி முழுகுன பாயாசம் தான் கிடைச்சிருக்கோம். போங்கோ, எல்லாரும் மாலை போட்டு ஊஞ்சல் ஆடுங்கோ. இன்னும் நாலைந்து பேர் ஓடி வந்தார்கள். நார்மடியும் முக்காடுமாக அந்த பெண்ணும் ஓடி வந்தாள். வேலைக்காரி அவளிடம் சொன்னாள், எப்படிப்பா இத்தனாம் பெரிய ஜோட்டி சாச்சேல்? அவள் உடல் பால் முகம் எல்லாம் குரு படர்கிறது. போ அந்தாண்ட என்று ஒரு கத்தல். நான் இல்லாட்டா இப்ப எலி பாசானம் தான் கிடைச்சிருக்கும், பாயாசம் கிடைச்சிருக்காது. பெண் அவரை முள்ளாக பார்த்தாள். கண்ணில் முள் மண்டுமோ? சாமநாதுக்கு அந்த புதரை பார்க்க முடியவில்லை. தலையை திருப்பி கொண்டு, எங்க அந்த சமயக்கார படவா என்று கூடத்தை பார்க்க பாய்ந்தார். கூடத்தில் ஆனந்த பைரவியில் ஊஞ்சல் பாட்டை வாங்கி நாயனம் ஊதுகிறது. அது வாலாம்பாள் பாடுகிற மாதிரியே இருந்தது. நன்றி, வணக்கம்.